யோ, கண்ணை எங்கேயா வச்சுன்னு வர?
சாரிப்பா, சாரிப்பா.
நேரா வந்து கண்ணாடில அடிக்கிற.
தெரியாம பட்டுச்சுப்பா, சாரிப்பா.
போனை பேசினே வர வேண்டியது.
தம்பி, வேணுன்ட்டே இடிக்கலப்பா, சாரிப்பா.
நாத்த சாரி.
டேய் விடுடா, தெரியாம தானே அடிச்சாங்க.
நீ போனை விடு, நான் கிளம்புறேன்.
இவன் ஏன் தான் இவ்வளோ கோவப்படுறானோ?
மச்சான், ஒரு நாள் மட்டும் டைம் கொடுறா, ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணிடுறேன்.
ஏன் 2 நாளா நான் புடுங்கிட்டு இருந்தேன்? மாலை வைக்க வேண்டிய நான் திட்டு வாங்கணுமா?
இல்லைடா மச்சான்.
இந்த மச்சாங்கிறதெல்லாம் ஆஃபீஸ் டைம்ல கூப்பிடாத. இன்னும் ஒரு நாளுக்குள்ள இந்த ப்ராஜெக்ட் வரணும். போ. உயிர் எடுக்கிறதுக்குன்னு வந்துடுறானுங்க. ஏன் 2 நாளா நான் புடுங்கிட்டு இருந்தேன்? மாலை வைக்க வேண்டிய நான் திட்டு வாங்கணுமா? இந்த மச்சாங்கிறதெல்லாம் ஆஃபீஸ் டைம்ல கூப்பிடாத. ஏ நில்லு, உன்னை சிக்கன் தானே செய்ய சொன்னேன்?
இல்லடா, இன்னைக்கு துணி துவைக்கிற வேலை கொஞ்சம் அதிகமா இருந்துச்சா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஏன்
அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா? நீ செஞ்ச சொத்த நீயே தின்னு.
கோவத்துல எதுக்கு இப்படி கத்துற?
கோவத்துல கத்துறனா? ஆமா, கோவம் வந்துச்சுன்னா கத்த செய்வேன். இப்ப என்னதுக்கு?
கோவத்துல கத்துவியா? நீ கத்துறதுனால நாலு பேர் உன்னை பார்த்து பயந்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? பைத்தியக்காரன் ஏன் இப்படி கத்துறான்னு தான் பாப்பாங்க. எதுவா இருந்தாலும் பொறுமையா எடுத்து சொல்லு, புரிஞ்சுப்பாங்க. சும்மா கத்திக்கிட்டு.
ஹலோ
ஹலோ சஞ்சய், நாளைக்கு என் ரெசல்யூஷன் லெட்டர் கொடுத்துட்றேன். இனிமேல் உன் கூடலாம் என்னால் ஒர்க் பண்ண முடியாது.
ஹலோ டே. யோ, கண்ணை எங்கேயா வச்சுன்னு வர? நேரா வந்து கண்ணாடில அடிக்கிற. ஏன் 2 நாளா நான் புடுங்கிட்டு இருந்தேன்? மாலை வைக்க வேண்டிய நான் திட்டு வாங்கணுமா? அட்ஜஸ்ட் பண்ணிக்குவா? நீ செஞ்ச சொத்த நீயே தின்னு. மச்சான் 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 நில்றாடி. நில்
என்னடா
மச்சான், சாரிடா. அன்னைக்கு நான் ஆஃபீஸில் கோவத்தில் தான்டா அப்படிலாம் பேசினேன்.
கோவத்தில் என்ன வேணா பேசணுமா? நாளைக்கு ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க தான் போகிறேன்.
மச்சான் சாரிடா, நான் கோவத்தில் எப்படி பைத்தியக்கார மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்ட கத்திருக்கேன்னு நேற்று அக்கா சொல்லும் போது தானே எனக்கு புரிஞ்சுது.
சரிடா விட்றா விட்றா.
சாரிடா.
கோவத்தில் வச்சு மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்குது. அழுதா சகிக்கல. ரெசிக்னேஷன் லெட்டர்லாம் கொடுக்கல, ஓகேவா?
Thanks மச்சான், தேங்க்ஸ்டா. அக்கா
என்னடா?
என்னை மன்னிச்சிருக்கா, நான் கோவத்தில் எத்தனையோ தடவை உன்னை திட்டிருக்கேன். நம்ம நாளைக்கு எங்கேயாவது வெளில போகலாமா?
ம்
ஏற்கா போகலாமா?
ஆ
சாரி ப்ரோ, தெரியாம இடிச்சிட்டேன்.
டேய்.
பார்த்து போங்க ப்ரோ.
Okay bro.
போகலாமாக்கா?
ம்.